வாங்க சார், என்ன வேணும்? யாரை பார்க்கணும் சார்? சார் டாக்டர் கூப்பிடணுமா?
இவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த ஹாஸ்பிட்டல் தானே செக்கப் வந்தாங்க, உங்களுக்கு தெரியுமா?
ஓ தெரியுமே சார், இப்போதான் கன்சீவாக இருக்காங்களா, செக்கப் வந்துட்டு தான் போனாங்க. என்ன சார், எனி ப்ராப்ளம்?
ஆ ஆமாம்மா, சரி ஓகே. டாக்டர் கொஞ்சம் கூப்பிடுறீங்களா?
ஓகே சார், இந்த டாக்டரை வர சொல்கிறேன்.
சரி சீக்கிரம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக டாக்டர் கூப்பிடுங்க.
ஆ கண்டிப்பாக சார்.
மா பயப்படாதீங்க, டாக்டர்கிட்ட கண்டுபிடிச்சிடலாம். ஏதோ உங்கள் நல்ல நேரம், நிஜமா உங்களுக்கு நல்லதுதான் நடந்திருக்கு, ஒன்றும் பயப்படாதீங்க. இப்போ டாக்டரை கூப்பிடலாம். கூப்பிட்டு கேட்டு விசாரிச்சா அப்புறம் டாக்டர் பக்கம் எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அந்த தப்பை பண்ண மாட்டாங்க. யாரோ வேற ஒருத்தவங்க சொன்னீங்க பார்த்தீங்களா, அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சா உண்மை வரும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, சொல்லலாம்.
சார் எப்படியாவது அது யாருன்னு கண்டுபிடிச்சே ஆகணும் சார். ஆனால் எனக்கு தெரியுது சார், அந்த விக்கி தான் அந்த வேலை பண்ணியிருக்கேன் அப்படின்னு.
ஆ இருக்கலாமா, சொல்ல முடியாது. அவன் தான் பண்ணியிருப்பான்னு நானும் நினைக்கிறேன். பார்க்கலாம்.
சார் வாங்க சார், என்ன பிரச்சனை?
மேடம் ஒன்றும் இல்லை, இவங்க ரெண்டு பேரும் உங்கள் ஹாஸ்பிட்டலில் இப்போ செக்கப் வந்தாங்க தானே?
ஓ ஆமாம் ஆமாம், அந்த பொண்ணு கன்சீவாக இருக்காங்களா? ஆமாம் சார்.
ஆ அதான் மேடம், அதான் வந்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னா, உங்கள் ஹாஸ்பிட்டலில் வாங்கின டேப்லெட் தான் இந்த டேப்லெட்டு. இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டேப்லெட் வந்து இவங்களுக்கு கொடுத்தது கிடையாது, ஏதோ அபார்ஷன் டேப்லெட் கொடுத்துருக்காங்க. இவங்க உங்ககிட்ட எதுக்காக வந்தாங்க? அபார்ஷன் பண்ண சொல்லிய டேப்லெட் கேட்டு வந்தாங்க.
சார் அபார்ஷன் டேப்லெட்டா? அப்படியெல்லாம் கிடையாது சார். இந்த பொண்ணு கன்சீவாக இருக்கா, சும்மா செக்கப் மட்டும் தான் வந்திருக்கா. பேபி ஓகேவா இருக்கா, எப்படி இருக்கு கன்ஃபார்மாக அப்படி அதை மட்டும் தான் வந்தாலே, மற்றபடி அபார்ஷன் பண்ண அது மாதிரிலாம் கிடையாது சார். டேப்லெட்லாம் நான் கரெக்டாக அயன் டேப்லெட்டு இது மாதிரி கரெக்டாக தானே சார் கொடுத்தேன். மற்றபடி நான் வேறு எதுவும் கொடுக்கலையே சார். சார் எப்படி சார் அப்படிலாம் கொடுப்பேன்?
எனக்கு தெரியுது மேடம், உங்கள் பக்கம் எந்தவித பிரச்சனையும் இருக்காதுன்னு எனக்கு தெரியும். நீங்கள் கன்ஃபார்ம் கண்டிப்பாக கொடுத்துருப்பீங்கன்னு எனக்கு தெரியுது. பட் இதில் ஏதோ தப்பு நடந்திருக்கு மேடம். இன்னொரு விஷயம், அந்த நர்ஸை கூப்பிடுங்க.
சார் நான் தான் சார் அந்த மேடம்க்கு கொடுத்தேன். அவங்களுக்கு கொடுத்தப்போ நல்லா கரெக்டாக பார்த்து தான் கொடுத்தேன். ஒரு டைம் செக் பண்ணி தான் கொடுத்தேன். எந்த ஊரில் நல்லா சூப்பராக இருந்தேன் மாத்திரை கரெக்டாக தான் கொடுத்தேன் சார். நான் மாற்றிலாம் கொடுக்கல சார், அப்படிலாம் நான் கொடுக்க மாட்டேன் சார்.
இல்லை இல்லைம்மா, நீ கொடுத்ததுல எந்த தப்பும் இல்லை. ஆனால் இன்னொருத்தவங்க அதை வாங்கி திருப்பியும் நான் பார்த்து செக் பண்ணி கொண்டு வரேன், ஏதோ ஒன்று மிஸ் ஆயிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லி திருப்பி எடுத்துட்டு போய் வேற எதை மாற்றி கொடுத்துருக்காங்க. அது கன்ஃபார்மாக தெரியுது எனக்கு. கொஞ்சம் அவங்கள கூப்பிடுறீங்களா?
வேற ஒருத்தவங்களா?
வேற ஒருத்தவங்கன்னா மேடம், வேற ஒருத்தவங்க யாரு நீங்கள் கொஞ்சம் காட்டுறீங்களா வந்து? அவங்க எப்படி இருந்தாங்கன்னா ஸ்பெக்ஸ் போட்டிருந்தாங்க, அப்புறம் ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க அவங்க கூட கொஞ்சம் அங்கே, ஆமாம், டேப்லெட் கொடுக்குற இடத்துல தான் அவங்க இருக்காங்க. ஓ அவளா? சார் ஒரு நிமிஷம் சார், நான் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வரேன்.
ஆ ஓகேம்மா, கூட்டிகிட்டு வாங்க சீக்கிரம்.
சார் இது எங்கே தப்பு நடந்திருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் இவங்க எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தது என்னவோ உண்மைதான். எங்கள் ஹாஸ்பிட்டல் தான் இவங்க செக்கப் வந்தாங்க. இவங்க வந்தது பேபியோட நிலைமை எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, கரெக்டாக இருக்கா, கன்ஃபார்மாக அப்படின்னு சொல்லி பார்க்க தான் வந்தாங்க. மற்றபடி இவங்க என்கிட்ட வந்து அபார்ஷன் பண்ணணும்லாம் சொல்லி வரல சார். பட் நான் எழுதி கொடுத்தது என்னவோ எனர்ஜி டேப்லெட் இது மாதிரி நல்லதாக தான் சார் எழுதி கொடுத்தேன். டேப்லெட் கொஞ்சம் சத்தாக இருக்கணும்னு எழுதி கொடுத்தேன். மற்றபடி சார் இது எப்படி டேப்லெட் மாறுச்சு, இது யார் கொடுத்தா என்ன இதுன்னு எனக்கு சரியாக தெரியல சார். ஆனால் அந்த பொண்ணான இருங்க கேட்கலாம்.
இல்லை மேடம், நான் உங்கள் பக்கம் எந்த வித தப்புமே நான் சொல்லலை. உங்கள் பக்கம் எந்த வித தப்பும் இருக்காது. இவங்க சொல்கிறாங்க ஒரு பொண்ணு வந்து டேப்லெட் மாற்றி வாங்கி கொடுத்துச்சான், அவங்க மேலே தான் ஏதோ தப்பு சொல்கிறாங்க. அந்த பொண்ணுக்கிட்ட நான் விசாரித்தேன் அப்படின்னா அந்த பொண்ணு தெளிவாக சொல்லுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பொண்ணுக்கிட்ட வேற யாரும் இதை பண்ண சொல்லி ஃபோர்ஸ் பண்ணியிருக்கலாம் பார்த்தீங்களா, இருக்கலாம் கூட. அதை கேட்கணும் மேடம், அது மட்டும்தான். ஏன்னா இவளுக்கு இவ ஹஸ்பண்ட்க்கு பிரச்சனை கொஞ்சம் ஓடிட்டு இருக்கு, அங்கே கேஸ் அங்கே வந்துச்சு சார் மேடம், அதனால தான் இந்த டேப்லெட் பிரச்சனை வந்துச்சு. சரி ஓகே, இது அவங்க ஹஸ்பண்ட் பண்ணதுதானா நீ கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான் இந்த பொண்ணுங்களை நான் கூட்டிகிட்டு இங்கே வந்திருக்கேன்.
ஓ அப்படியா சார்? ஓகே ஓகே சார், நான் இப்போ பார்த்துடலாம் சார்.
என்னம்மா இந்த ஹாஸ்பிட்டலில் தான் நீ ஒர்க் பார்க்குறியா?
ஆமா சார்.
எத்தனை வருஷமா?
2 வருஷம் தான் சார் ஆச்சு வேலைக்கு வந்து.
அப்படியா? இந்த இவங்கள்ட்ட வந்து மாத்திரை கவரை வாங்கிட்டு போயிட்டு நான் வேற டேப்லெட் தரேன்னு சொல்லி வாங்கிட்டு போனீங்களா?
சார் இவங்க கிட்ட சார், இவங்களை எனக்கு யாருன்னே தெரியாது சார். இவங்களை இப்பதான் பார்க்கறேன். மாத்திரை வாங்குறது எவ்வளவு பேர் வந்து மாத்திரை வாங்குறாங்க சார். பட் எனக்கு யாருன்னே சார் தெரியும். அதனால எனக்கு இவங்க யாருன்னு நிஜமா தெரியல சார்.
நல்லா பாருங்க, இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியல?
ஆமா சார், தெரிஞ்சாதானே சார் நான் தெரியுதுன்னு சொல்ல முடியும். இவங்க யாருன்னே தெரியாம இருக்கும்போது நான் எப்படி சார் யாருன்னு தெரியுதுன்னு சொல்ல முடியும்?
இங்க பாருமா, ஏமாத்தணும்னு நினைக்காத சரியா? எப்படி வேணாலும் நான் கண்டுபிடிப்பேன். ஓகே, உண்மையே சொல்லு, இவங்க கிட்ட மாத்திரை கவரை வாங்கிட்டு போயிட்டு வேற டேப்லெட் மாத்தி வச்சு கொடுத்தியா? இது யார் பண்ண சொன்னது? எதுக்காக நீ இந்த வேலை பண்ண? எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
சார் எனக்கு தெரியாது சார். நான் தான் தெரியலன்னு சொல்றேன்ல சார். அப்படி எப்படி சார் எனக்கு தெரியும்? இவங்க யாருன்னே தெரியாது சார். விட்டுருங்க சார் என்ன. சும்மா எத்தனையோ பேர் வந்து மாத்திரை வாங்குறாங்க, என்ன சார் இது?
மேடம் இது சரிப்பட்டு வராது. என்னம்மா இந்த பொண்ணு உங்களுக்கு தெரியலன்னு சொல்லுது.
ஏங்க உங்களுக்கு எப்பங்க நான் மாத்திரை கொடுத்தேன்? எங்க தேவையில்லாம என்ன மாத்தி விடுறீங்க? நான் என்ன உங்ககிட்ட பொய் சொல்லணும்னு அவசியமா என்ன? ஏன் இப்படி நீங்க நடிக்கிறீங்க? வந்து தேவையில்லாம எங்ககிட்ட மாத்திரை கவர் வாங்கிட்டு போயிட்டு வேற டேப்லெட்டை கொடுத்துட்டு, அதுவும் அபார்ஷன் டேப்லெட்டை கொடுத்துட்டு நடிக்கிறீங்களா? அதிர்ஷ்டவசமா நல்ல வேளை கடவுள் எங்க பக்கம் இருந்ததுனால அந்த டேப்லெட்டை நான் போடவே இல்லை. ஐயோ
ஆ, அபார்ஷன் டேப்லெட் கொடுத்ததா? ஏங்க, எனக்கு என்ன தலைவிதியா? உங்க குழந்தைய அழிக்கணும்னு எனக்கு என்ன ஆசையா? நீங்க யாருன்னு கூட தெரியாது.
அடிக்காதீங்க சரியா சார்? இவங்க தான் சார், நல்லா விசாரிங்க சார், எனக்கு நல்லா தெரியும் சார்.
ஏன் சார் இவங்க கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு? இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல்ல கேமராவா இல்ல?
ஓ கரெக்டுமா.
ஐயோ, கேமராவா?
ஏமா உண்மையை சொல்றியா இல்ல? மேடம், ஹாஸ்பிட்டலில் கேமரா இருக்குதானே?
ஓ இருக்கு சார், நீங்கள் அதில் கூட செக் பண்ணலாம்.
ஓகே மேடம், கேமரால செக் பண்ணா இந்த பொண்ணு யார் கூட பேசுச்சு, இவங்க கிட்ட டேப்லெட் கவர் வாங்குச்சா வாங்கலையா, டேப்லெட்டை மாத்துச்சா, என்ன பண்ணுச்சுன்னு நடந்ததுன்னு ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். அப்புறம் என்ன நமக்கு கவலை? வாங்க மேடம், போயிட்டு கேமராவை பார்க்கலாம்.
Sir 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 sir
நீ ஸ்டேஷனுக்கு வா முதல்ல.
சார், ஸ்டேஷனுக்கா சார்? ஓகே சார், சொல்லிடுறேன் சார். ஒருத்தவங்க, அவங்க பேர் கூட எனக்கு யாருன்னு தெரியாது சார். ஆனா அவங்க தான் வந்து என்கிட்ட இது மாதிரி டேப்லெட் மாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி 20,000 காசு கொடுத்தாங்க சார். எங்க வீட்லயும் சரி காசு கஷ்டமா, நான் என்ன பண்ணிட்டேன், 20,000 பார்த்தோன்னே சரி நம்ம அதை பண்ணி கொடுத்தா நமக்கு 20,000 கிடைக்குமே அப்படின்னு தான் சார் பண்ணி தொலைச்சிட்டேன்.
அப்போ பண்ணது நீதானா? உண்மையை ஒத்துக்கிறியா?
அடிப்பாவி, இவ்வளோ பெரிய வேலையை பண்ணியிருக்க, எங்க ஹாஸ்பிட்டல் பேரே கெடுத்திருக்க. ஏய், நீலாம் இப்படி இருப்பேன்னு நான் நினைச்சே பார்க்கல.
மேடம், காசை பார்த்ததும் நான் அப்படி பண்ணிட்டேன் மேடம். நான் வேணும்லாம் பண்ணல மேடம், காசை பார்த்ததும் தான் அப்படி பண்ணி தொலைச்சிட்டேன். மன்னிச்சிருங்க மேடம்.
அடச்சி வாயை மூடு. என்ன மன்னிச்சிடுங்க? பண்றதெல்லாம் பண்ணிட்டு மன்னிச்சிடுங்க வேற கேட்டுட்டு இருக்கியா நீ? நீ எப்படி இருப்ப நான் நினைச்சே பார்க்கல. எல்லாத்துக்கூடயும் நீ நல்ல ஸ்டாஃபா இருக்க, சூப்பரா ஒர்க்ல கான்சென்ட்ரேட்டா இருக்க அப்படின்னு நான் எல்லாத்துட்டையும் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா நீ இவ்வளோ பெரிய வேலை பண்ணியிருக்க இல்ல?
மேடம், நான் வேணும்னு பண்ணல, இப்பவும் சொல்றேன். வீட்ல காசு கஷ்டம் மேடம். எங்க வீட்ல கடன் அதிகமா இருக்கு. அதனாலதான் 20,000 பார்த்ததும் நான் அப்படி பண்ணிட்டேன்.
வாய மூடு. உங்க வீட்டில் தான் காசு கஷ்டமா பண கஷ்டமா? எங்க வீட்டில் சோத்துக்கு கூட கஷ்டம், அது முத உனக்கு தெரியுமா? ஆ, நீலாம் எவ்வளோ வீட்டில் கஷ்டமா இருந்தாலும் வெளியில எவ்வளோ பில்டப் கொடுக்குற. என்னை பற்றிலாம் உனக்கு என்ன தெரியும்? உன்ன மாதிரிலாம் நடந்துக்கிட்டா என்ன ஆகுறது?
தெரியாம பண்ணிட்டேன்டி.
அடச்சி வாய் மூடு. மேடமோட பேர் கெட்டு போக போகுது பாரு உன்னால. இந்த ஹாஸ்பிட்டலில் தான் இப்படி ஆச்சு பண்ணாங்க வச்சாங்கன்னு வெளியில பரவுச்சு ஹாஸ்பிட்டல் நேம் என்ன ஆகும் தெரியுமா உன்னால? சார், இதுக்கும் எதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது சார். இந்த பொண்ணு தான் எல்லா வேலையும் பண்ணியிருக்கா, இது கூட எனக்கு தெரியாது சார். பார்த்துக்கோங்க, அந்த பொண்ணோட வாயிலிருந்தே வருது.
ஆமா மேடம், அந்த பொண்ணு பேசுறதுல எனக்கு தெரியுது. இங்க பாருமா, ஆனா அந்த பையன் யாருன்னு தெரியாதா? சரி ஓகே, ஸ்டேஷன்ல ஒரு பையன் இருக்கான், நீ வா, அந்த பையனை எனக்கு கன்ஃபார்ம் பண்ணணும். என்ன சொல்ற நீ? வரியா?
ஓகே சார், கண்டிப்பா நான் வரேன் சார். அந்த பையன் யாருன்னு நான் நேர்ல பார்த்தா கண்டுபிடிச்சிருவேன் கண்டுபிடிச்சு கண்டிப்பா உங்ககிட்ட நான் சொல்றேன் சார். கண்டிப்பா எனக்கு அந்த பையன் அடையாளம் தெரியும் சார்.
பணத்துக்காக ஒரு உயிரை கூட கொல்ல ஆரம்பிப்பியா? நீ ஏமா அந்த தொழிலுக்கு வரணும்? இது எவ்வளோ பெரிய தொழில் தெரியுமா? ஒரு உயிரை காப்பாத்துற இடமா இது? பணத்தை பார்த்தோன்னா ஒரு உயிரை கொல்லலாம்னு முடிவு பண்ணிட்டா. இல்ல அந்த உயிர் எவ்வளோ பெரிய விஷயம், அவங்க எவ்வளோ ஹாப்பினஸாக இருக்காங்க. உனக்கு ஏமா அந்த வேலை?
அப்போ அந்த காசு என் கண்ணை மறைச்சிருச்சு சார். உண்மையாவே சொல்றேன், காசை பார்த்து தான் சார் இப்படி பண்ணேன். இல்லைன்னா இந்த மாதிரி நான் என்னைக்குமே பண்ணவே மாட்டேன் சார். அன்னைக்கு நான் ரொம்ப எங்க வீட்ல கஷ்டம். நான் வந்ததுக்கும் அந்த பணத்தை பார்த்ததுக்கும் நான் அப்படி பண்ணி தொலைச்சிட்டேன் சார். உங்க கால்ல வேணாலும் கெஞ்சி கேட்கிறேன் சார்.
அடச்சி வாயை மூடுமா. டாக்டர், கொஞ்சம் நீங்கள் இது பண்ணீங்கன்னா அந்த பொண்ணை நான் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போகணும். உங்கள் பேர் எதுவும் நான் கெடாமல் நான் பார்த்துக்கிறேன் டாக்டர். இது ஏன்னா உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் இந்த பொண்ணு தான், நல்லாவே தெரியுது.
ஆமாம் சார், நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா ஓகே. எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை சார். இதில் நாங்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியுதா இந்த பொண்ணு தான் காரணம்னு? நான் என்ன சார் பண்ணேன்? இந்த மாதிரி ஆட்களை நான் வேலை வச்சு நல்லா தான் சார் இந்த பொண்ணு இருக்கும். ஒர்க்கில் நல்லா இதாக இருக்கும், நல்லா பண்ணும். இன்னைக்கு என்னமோ தெரில அப்படி பண்ணிடுச்சு.
சரி ஓகே, அந்த பையன் யாருன்னு என்கிட்ட வந்து காமிக்கிறமா. ஆனால் நீ பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு.
நான் கண்டிப்பா காமிக்கிறேன் சார், என்ன கூட்டிட்டு போங்க.
உனக்கு நாங்கள் என்ன பாவம் பண்ணோம்? எங்களை பார்த்தா உனக்கு பாவமா தெரியல? அவன் சொல்றாங்கிறதுக்காக எங்களுக்கு இப்படி பண்ணுவியா? அந்த காசை எங்க கிட்ட கேட்டிருந்தா நான் உனக்கு உதவி இருக்க மாட்டோம். சொல்லு, யாருக்கு தான் கஷ்டம் இல்ல? கஷ்டத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவியா?
சாரிங்கக்கா, தெரியாம பண்ணிட்டேன்.
இது என்ன உனக்கு தெரியாம பண்ற விஷயமா? எவ்வளவு பெரிய விஷயம்னு உனக்கு புரியுதா?
புரியுதுக்கா. நான் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதேன்க்கா. ச்சே, இப்படி பண்ணிட்டோமே, என்ன ஆக போகுது என்ன ஆக போகுதுன்னு. ஆனா எனக்கு கடவுள் நல்ல பாடம் இப்பவே காமிச்சிட்டாருக்கா.
சார் கூட்டிட்டு வாங்க சார், போலாம்.
ஓகே மேடம், ரொம்ப thank you. இந்த பொண்ணை நான் கூட்டிகிட்டு போகிறேன். வாமா போகலாம்.